மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. இந்த பிளசண்டான பீஸ்ஃபுல்லான ஈவினிங் டைமை மேலும் அழகாக்குற மாதிரி நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல 4 சூப்பர்பான செக்மெண்ட்ஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. வாங்க பார்க்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். யோகா அப்படிங்கிற கலை பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட உடலையும் உள்ளத்தையுமே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக வச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு யோக கலையை இவங்க எவ்வளோ ஈஸியாக சொல்லித் தராங்க, என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பக்கம் நம்ம பார்க்கக்கூடிய ஆசனா வந்து சுப்த பத்த கோணாசனா. சுப்தனா வந்து படுத்துட்டு படுத்த நிலையில பண்ணக்கூடிய ஆசனா. பத்த கோணாசனானா பட்டர்ஃப்ளை போஸ். அது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதோட பயிற்சி ஆசனங்கள் பார்த்துடலாம். கால்களை நேரா நீட்டி தண்டாசனால உட்காந்துக்கலாம். முதுகு தண்டை நேரா வச்சுக்கோங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ வலது காலை எடுத்து அப்படியே நல்லா உங்களோட இந்த குதிக்கால் வந்து இந்த வயிற்று பகுதி இடது பக்கம் இருக்கு இல்லையா, அதுல வந்து நல்லா அப்படி வைக்க போறோம். கால்கள் கொஞ்சம் தூக்கி இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்றோம்னா வலது கையை வச்சு வலது காலை இப்படி கீழ் நோக்கி இப்படி பண்ண போறோம். இப்படி மேலே எடுத்து எடுத்து இப்படி கீழே வைக்க போறோம். அப்ப இந்த மாதிரி செய்யும் போது என்ன ஆகும்னா நமக்கு இந்த ஏரியா, இந்த கிராயின் ஏரியான்னு சொல்லுவாங்க, அந்த அதுல இருக்க மசில்ஸ் வந்து நல்லா வந்து விரிவடைஞ்சிரும். அதுக்காக வந்து நம்ம இது பண்றோம். இன்னொரு காலை வந்து நீட்டி வச்சுக்கோங்க. விரல்கள் வந்து மேல் நோக்கி பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. இதை வந்து கொஞ்சம் பண்ணிடலாம். 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது காலில் வந்து பண்ணிடலாம். அதே மாதிரி பொறுமையாக எடுத்து இப்படி வைக்க போகிறோம். ரொம்ப கையை வச்சு ரொம்ப இப்படி போட்டு அழுத்தக்கூடாது. லைட்டாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணி இப்படி வச்சாலே போதும். ரொம்ப கஷ்டப்பட்டு இப்படி எடுத்து எடுத்து போக வேண்டாம். அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வச்சுட்டு அப்படியே பண்ண போகிறோம். 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
பயிற்சி ஆசனம் 2, பத்த கோணாசனம். பத்த கோணாசனானா பட்டர்ஃப்ளை. ஒரு கால் எடுத்து இப்படி மடக்கி வைக்க போகிறோம். அப்புறம் இன்னொரு காலையும் எடுத்து மடக்கி இப்படி வைக்க போகிறோம். வச்சுட்டு உங்கள் கால் வந்து எவ்வளோ இதுக்குள்ளே இப்படி போக முடியுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. வச்சுட்டு கைகள் ரெண்டையும் இப்படி கோத்தா மாதிரி வச்சுக்கோங்க. விரல்களோடு சேர்த்து இப்படி கோத்து வச்சுக்கோங்க. இந்த கால் வந்து நல்லா இப்படி கீழே வரணும். சில பேருக்கு வராது. நம்ம வந்து கொஞ்சம் முயற்சி செஞ்சு பாருங்க. இந்த மாதிரி பண்ணும் போது இந்த இடத்துல வலிக்க தான் செய்யும், வலிக்கிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. கால் நல்லா இப்படி உள்ளே வச்சு பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்படியே வந்து பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி அப்படியே ஃப்ளாப் பண்ணிக்கிட்டே வரணும். முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. கழுத்து தலை எல்லாமே நேராக வச்சுக்கலாம். இப்படி கால் ரொம்ப உள்ளே வச்சு பண்ணுறது கஷ்டமாக இருக்குங்கிற மாதிரி இருந்தாங்கன்னா கொஞ்சம் இப்படி முன்னாடி தள்ளி வச்சுக்கோங்க. இவ்வளோ கேப் இருந்தால் போதும். வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்படியும் பண்ணலாம். இப்போதான் யோகா கற்றுக்கிறேங்கிற மாதிரி இருந்தாங்கன்னா அப்படி பண்ணலாம். நல்லா பழகினவங்க வந்து நல்லா இப்படி உள்ளே தள்ளி வச்சுக்கலாம். இப்போ அப்படியே தளர்த்திக்கலாம். ரெண்டு காலும் சேர்த்து வச்சுட்டு அப்படியே வந்து முன்னோக்கி நீட்டிடுங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ இதே தான் பத்த கோணாசனா வந்து படுத்துட்டு பண்ண போகிறோம். அதனால தான் சுப்த பத்த கோணாசனா. இப்படியே திரும்பிக்கலாம், படுத்துக்கலாம். இப்போது உட்காந்துட்டு பண்ணதே தான் படுத்துட்டு வந்து பண்ண போகிறோம். அதே மாதிரி காலை வந்து மடக்கி வச்சுக்கோங்க. இன்னொரு காலையும் வந்து இப்படி மடக்கி வச்சுக்கோங்க. கைகள் பிடிக்க முடியாது, அதனால ஓரளவுக்கு ரெண்டு பாதமும் சேர்த்து வச்சுட்டு கொஞ்சம் உள்ளே தள்ளி வச்சுக்கோங்க. எவ்வளோ உள்ளுக்கு வர முடியுமோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் இப்படி மேலே வந்துடும். வந்துட்டு அப்புறம் கைகள் இப்படி வச்சுட்டு நல்லா அதே மாதிரி வந்து பண்ணணும், ஃப்ளாப் பண்ணலாம். உங்களால் எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளவும் பண்ணலாம், அவ்வளோக்குமே நல்லது. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டும் பண்ணலாம். கொஞ்சம் பண்ணிவிட்டு அப்படியே வெயிட் பண்ணிவிட்டு அப்படியே இருந்துட்டு மறுபடியும் ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே எடுத்து வெளியே விட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து நீங்கள் பண்ண ஆரம்பிக்கலாம். ஒரே அடியாக ஃபஸ்ட்டு செஞ்சுட்டே இருக்கும்போது கஷ்டமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். அப்படியே விட்டு விட்டும் நீங்கள் பண்ணலாம். இப்போது இதை அப்படியே வந்து நம்ம ஹோல்ட் பண்ண போகிறோம். இப்போ இரண்டு கைகளுமே வச்சு இந்த காலை வந்து உங்களுக்கு எவ்வளோ கீழே போக முடியுமோ அந்த அளவுக்கு மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்படியே வந்து ஹோல்ட் பண்ணலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். இந்த கால்களையும் சேர்த்து வச்சு முன்னோக்கி நீட்டிடலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இதுலேயே வந்து கொஞ்சம் வேரியேஷன் இருக்குது, அது ஒன்றும் சொல்லிடுறேன். ஒரே ஒரு வேரியேஷன் மட்டும் சொல்லிடுறேன். ஒன்றும் இல்லை, கால்கள் மடக்கி வச்சுக்கோங்க. மடக்கி வச்சுட்டு மேல் நோக்கி இப்படி நீட்டிடுங்க. இதுலேயே வந்து கால்கள் இப்படி மடக்கிட்டு மேலே கொண்டு போக போகிறோம். அதே மாதிரி செஞ்சுட்டே வரலாம். அதே மாதிரி பத்த கோணாசனம் வந்து இப்படி வைக்கிறோம். கால்கள் சேர்த்து வச்சுட்டு மேலே நீட்டிவிடும். மறுபடியும் அந்த மாதிரி பத்த கோணாசனம் வரும். காலை சேர்க்குறோம், நேராக வைக்கிறோம். இது அப்படியே வந்து நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டே வரலாம். வந்தால் கால்களுக்கு வந்து நல்லா வந்து தளர்வு பயிற்சி வந்துடும். இடுப்பு பகுதிகளுக்கும் நல்லா தளர்வு வந்துடும். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது சுப்த பத்த கோணாசனம். பத்த கோணாசனா ரொம்பவே வந்து முக்கியம். பெண்களுக்கு வந்து ரொம்ப ரொம்பவே முக்கியம். அது வந்து அவங்களுக்கு வந்து இந்த பியூபர்ட்டி சொல்றாங்க இல்லையா, அது ஒவ்வொரு ஸ்டேஜ் இருக்கு. பெண்கள்ல வந்து ஒவ்வொரு ஸ்டேஜ் இருக்கு. அதாவது வந்து சின்ன பிள்ளைங்களா இருப்பாங்க, அதுக்கப்புறம் வயதுக்கு வருவாங்க, அதுக்கப்புறம் அந்த கல்யாண ஸ்டேஜ்ல வருவாங்க, அதுக்கப்புறமேட்டு கல்யாணம் ஆகும், அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ப்ரெக்னன்சி ஆவாங்க, இல்லைன்னா இன்ஃபர்டிலிட்டி ஏதாவது இருக்கும், குழந்தையின்மை ஏதாவது இருக்கும், ப்ரெக்னன்சி ஆவாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து ஆஃப்டர் ப்ரெக்னன்சி சொல்லுவாங்க, அந்த இது ஸ்டேஜாக இருந்தாலும் சரி. அதுக்கப்புறம் மெனப்பாஸ்ன்னு சொல்லுவாங்க. மென்ஸ்ட்ரேஷன்ஸ் பீரியட் வந்து அப்படியே நின்றுடும், ஒரு 40, 45, 50 வயசுல நிற்கும். அந்த மாதிரி ஸ்டேஜாக இருந்தாலும் சரி, இந்த ஓவராலாக எல்லா ஸ்டேஜுமே வந்து பெண்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆசனம் வந்து இந்த பத்த கோணாசனா. சுப்த பத்த கோணாசனாலும் சரி, ரெண்டுமே இருந்தாலுமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ரெக்னன்சி டைம்ல இது கண்டிப்பா செஞ்சே ஆகணும். எல்லா டாக்டர்ஸுமே வந்து அவங்க வந்து ரெஃபர் பண்றாங்க. ஏன்னா இது பண்ணும் போது வந்து நம்மளோட அந்த கிராயின் ஏரியா வந்து நல்லாவே வந்து தளர்வடையும். ஸோ அவங்களுக்கு வந்து வயிற்று பகுதியுமே வந்து நல்லா இதாக இருக்கும். அதனால வந்து அவங்களுக்கு வந்து நார்மல் டெலிவரி வந்து ஈஸியாக ஆகும். அதனால இது வந்து ரெகுலராக செஞ்சுட்டே இருப்பாங்க. இதை வந்து பண்ணும்போது இப்போ ப்ரெக்னென்ட் லேடிஸ் வந்து பின்னாடி பக்கமாக முதுகு பக்கமாக படுக்க முடியாது. அவங்க வந்து உட்கார்ந்துட்டு செவுத்துல வந்து சாஞ்சிட்டு வந்து அந்த மாதிரி வந்து இந்த பத்த கோணாசனாவை வந்து பண்ணலாம். அதனால வந்து ஒரு ரெண்டு பில்லோ, ஒரு பில்லோ இப்படி போட்டு இன்னொரு பில்லோ இப்படி போட்டுட்டு அது மேல சாஞ்சிட்டு அதுக்கப்புறமேட்டு இவங்க அந்த மாதிரி பத்த கோணாசனா பண்ணலாம். ரொம்பவே நல்லா ரொம்ப ரிலாக்ஸேஷனாகவும் இருக்கும் அவங்களுக்கு. இந்த மாதிரி படுத்துட்டு இருக்கும் போது நார்மலாக பண்ணுறதோட இந்த மாதிரி தலைகாணியில் வச்சுட்டு பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ரொம்ப ரிலாக்ஸேஷன். அந்த ப்ரெக்னென்சி பீரியட்லேயே வந்து அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. இடுப்பு வலி இருக்கும், அப்புறம் மூச்சு விடுறது கஷ்டப்படுறது அந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஆசனங்கள்லாம் கொடுக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப ரிலாக்ஸேஷன் இருக்கும், மைண்டுக்கு ரொம்ப ரிலாக்ஸேஷனாக இருக்கும். அதே மாதிரி எல்லா ஸ்டேஜ்லையும், இல்லை ப்ரெக்னன்சிக்கு மட்டும் கிடையாது, எல்லா ஸ்டேஜுக்குமே வந்து உங்கள் மைண்ட் நல்லா காம் ஆகணும், ரிலாக்ஸேஷன் வேணும்னா இந்த ஆசனம் வந்து தாராளமாக செய்யலாம். சுப்த பத்த கோணாசனா எல்லாரும் முயற்சி செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குளோபல் லாங்குவேஜ். உலகம் ஃபுல்லாகவே இங்கிலீஷ்ங்கிற ஒரு லாங்குவேஜ் இருந்தால் மட்டும் போதும், உங்களால் ஈஸியாக லைஃப்பை ரன் பண்ண முடியும். அப்படிப்பட்ட யூஸ்ஃபுல்லான லாங்குவேஜை இவங்க எவ்வளோ ஈஸியாக சொல்லித் தராங்க அப்படிங்கிறத பாருங்க.
இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில நம்ம எளிமையான முறையில அன்றாடம் நாம் வாழ்க்கையிலே பயன்படுத்தக்கூடிய வாக்கியங்களை எப்படி அமைப்பது என்று நாம் அடிப்படை விஷயங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் என்ற தலைப்பிலே இன்று மாலை எங்க அப்பா வராரு, எங்க அப்பா இன்னைக்கு மத்தியானம் வராரு. உங்க அப்பா எப்பப்பா வராரு? வராரு வராருன்னு சொல்லிட்டு இருக்கே, எப்ப வராரு அப்படின்னு கேட்கும்போது எங்க அப்பா இன்னைக்கு மாலை, இன்று மதியம் வராரு அப்படின்னு ஆங்கிலத்துல எப்படி சொல்ல போறோம்? எங்க அப்பா, my father, my father, எங்க அப்பா வராருங்கிறதுக்கு is arriving, வராருங்கிறதுக்கு is arriving, my father is arriving. Train வருது அப்படிங்கிறதுக்கு நம்ம என்ன சொல்றோம்? The train is arriving. Bus வருது அப்படிங்கிறதுக்கு நம்ம என்ன சொல்ல போறோம்? The bus is arriving. The team வருது அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்ல போறோம்? The team is arriving. இனிமேதான் வரப்போகுது, எங்க அப்பா இனிமேதான் வரப்போறாரு. எப்ப வரப்போறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்று மாலை. இன்று மாலை அப்படின்னா ஈவினிங், this evening. இன்று மதியம் அப்படின்னா this afternoon, this evening.
My father is arriving this evening. இன்று மதியம், இன்று மாலை எங்க அப்பா வராரு. வந்து கொண்டிருக்கிறார்ங்கிற மீனிங் இல்லை. எங்க அப்பா இன்னைக்கு மாலை வந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்ல மாட்டோம். எங்க அப்பா இன்னைக்கு மாலை வராரு, இன்று மாலை எங்க அப்பா வராரு. My father is arriving this evening. So இந்த கண்டினியூஸ் டென்ஸ்ல நம்ம பயன்படுத்தக்கூடிய இந்த சூக்ஷ்மமான டெலிகேட்டான ஒரு ட்ரிக்கியான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஆக்ஷன்ஸை சொல்றதை விட இம்மீடியட் ஃபியூச்சர்ல இனிமே நடக்க போகிற விஷயத்தையும் நம்ம சொல்றதுக்கு இந்த ப்ரெசன்ட் கண்டினியூஸை பயன்படுத்தும். எங்க அப்பா இன்று மாலை வந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்ல மாட்டோம். எங்க அப்பா இன்னைக்கு மாலை வராரு. My father is arriving this evening. சரி, உங்க அப்பா இன்னைக்கு மாலை, இன்னைக்கு மதியம் வராரு, வந்துட்டு எப்போ போறாரு? நாளை காலையில எங்க அப்பா வந்து கிளம்புறாரு. இப்ப வராரு, வந்துட்டாரு, எப்ப கிளம்புறாரு அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. அதுக்கு எப்படி பதில் சொல்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரைவிங் அப்படின்னா வர்றது, கிளம்புறது அப்படின்னு பாத்தீங்கன்னா லீவிங். கிளம்புறதுக்கு என்ன? லீவிங், LEAV, leave. லீவ்னா லீவ் போடுறது சார், விடுமுறை அளிக்கிறது, அது வேற. இப்போ லீவ் அப்படிங்கிறத நீங்க வேர்பா பயன்படுத்துனீங்க அப்படின்னா போறது, கிளம்புறது அப்படிங்கிற மீனிங். இந்த இடத்துல எத்தனை மணிக்கு உங்க அப்பா வந்து போக போறாரு அப்படின்னு கேட்கும்போது நம்ம எப்படி அதை ஆங்கிலத்துல சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, my father is leaving, my father is leaving tomorrow morning. நாளை காத்தால அவரை கிளம்புறாரு. எழுதுவோமா? எப்படி எழுத போறோம் பாருங்க. அதே தான், my father is arriving அப்படின்னா வர்றது, கிளம்புறதுக்கு என்ன? லீவிங் இல்லையா? Leaving. My father is leaving. எங்க அப்பா கிளம்புறாரு, எங்க அப்பா கிளம்பி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் இதோடைய ஒரிஜினல் மீனிங். ஆனா நம்ம அப்படி சொல்றது இல்லை. எப்படி சொல்ல போறோம்? எங்க அப்பா கிளம்புறாரு, நாளை காத்தால கிளம்புறாரு. My father is leaving tomorrow morning. My father is leaving My father is arriving this evening. My father is leaving tomorrow morning. My father is leaving tomorrow morning. My father is leaving tomorrow morning. நாளை காலை எங்க அப்பா கிளம்புறாரு. The flight is leaving tomorrow morning. The train is leaving. Leaving means கிளம்புகிறது. The train கிளம்புறது மட்டும் நம்ம எப்படி சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிபார்ட்டிங், அரைவல் அண்ட் டிபார்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ளைட் வர்றது அப்படிங்கும்போது அந்த ஃப்ளைட் வர்றதை எப்படி சொல்லுவோம்னா the flight is arriving. The train வருது அப்படிங்கும்போது the train is arriving. Flight கிளம்புது அப்படிங்கும்போது the flight is departing. The train is departing. அதை எப்படி சொல்லுவோம் பார்த்துருவோமா? Arriving, departing. Train and flight is arriving. The train and the flight is departing. இது கிளம்புதல், இது வருதல், வருகை. ஏர்போர்ட்ல எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க வருகை. வருகை means arriving, arrival of flights. கிளம்புதல் அப்படிங்கிறது departing, departure of flights, departure of trains. இப்ப என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு கூட நீங்க வந்து ப்ரெசன்ட் கண்டினியூஸா நீங்க யூஸ் பண்ண போறீங்க. என்ன நடக்கிறது, என்ன நடக்கிறது அப்படிங்கிறத ஆங்கிலத்துல எப்படி கேட்பீங்க? என்ன நடக்குது, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஆங்கிலத்துல எப்படி கேட்பீங்க அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு வைக்கிறீங்களா? நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல பார்ப்போம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom.
என்னதான் நம்மளுக்கு 1000 விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலுமே இன்னும் மேல மேல தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட விஷயங்கள் இந்த செக்மெண்ட்ல என்ன உங்களுக்காக காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில நம்ம கிளாத்ஸை பத்தின நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். பொதுவா ட்ரெஸ் அப்படின்றத பத்தி நம்ம ஆல்ரெடி நிறைய விஷயங்களை பார்த்துருப்போம் இல்லையா? இன்னும் ஒரு சில விஷயங்களை சொல்லணும்னா உங்களுடைய ட்ரெஸ்ஸை நீங்களே ரீசைக்கிள் பண்ண முடியும். 95% ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே ரீசைக்கிள் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியில தான் உருவாக்கியிருக்காங்க. அதனால உங்களுடைய ட்ரெஸ்ஸை நீங்களே ரீசைக்கிள் பண்ண முடியும்னு சொல்றாங்க. 2013 வரைக்குமே இந்த ஒரு விஷயம் இனிஷியேட் ஆகாம இருந்துச்சு. ஆனா யூஎஸ் என்விரான்மெண்டல் ப்ரொடெக்ஷன் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அந்த ஏஜென்சி என்ன பண்ணிருக்கு அப்படின்னா 2.3 மில்லியன் ஆஃப் ட்ரெஸ்ஸஸை வந்து அப்போவே ரீசைக்கிள் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்றது சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் ரீசைக்கிள் பண்ணும்போது கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், உங்களுடைய பையனோடதோ இல்லை உங்கள் குழந்தைங்களோடதோ இல்லை உங்களோடதுமே ரொம்ப சின்னதாயிடுச்சு பெருசாயிடுச்சு அப்படின்ற மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கும். ஆனால் அது எல்லாத்தையும் நீங்களே ஒரு ஆர்ஃபனேஜை சூஸ் பண்ணி டொனேட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸஸ் ரீசைக்கிளே ஆயிட்டு இருக்கும். பட் அதுவும் இல்லையா, நீங்கள் வேஸ்ட் பண்ணக்கூடிய கிளாத்ஸ் எல்லாமே ரீசைக்கிள் பண்ணக்கூடிய அளவில் இருந்துச்சுன்னா நீங்களே ரீசைக்கிள் பண்ணி நீங்களே அதை புது கிளாத்தாக வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னா அது கேட்கவே எவ்வளோ நல்லா இருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாம் பண்ணும்போது நம்மளுடைய என்விரான்மெண்ட்டை நம்மளால பாதுகாக்க முடியும். அதனால அந்த இனிஷியேட்லாம் எடுத்துட்டாங்க. கூடிய விரைவில் அது எல்லாருடைய புழக்கத்துக்கும் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம யூஸ் பண்ற கிளாத்ஸ், டெக்ஸ்டைல்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீபர்பஸ்க்காக பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம தூக்கி போடக்கூடிய ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே நேராக ஒரு மெர்ச்சன்டைசர் கிட்ட போகுதுன்னு வச்சுக்கோங்க. அங்க இருக்கிற அவர் தான் டிசைட் பண்ணுவார் இது எங்க போகணும் போகக்கூடாது, இது இதில் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு. ஏன்னா இதில் லெத்தரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ் இருக்கிறதுனால இதை எப்படியாவது வேற ஒரு பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பில்லோல கொடுக்கக்கூடிய ஸ்டஃப்பாக இருக்கட்டும், இல்லை ஸ்போர்ட்ஸ் பர்பஸ்க்காக யூஸ் பண்றது, கார்பெட்ஸாக யூஸ் பண்றது அப்படின்னு சொல்லி வேற வேற மாதிரியான விதத்துல இந்த கிளாத்ஸ் எப்படிலாம் நம்ம ப்ரொடியூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு இப்போ வரைக்கும் ப்ரொடியூஸ் பண்ணி வந்துட்டு இருக்கிறதுனால தான் ஓரளவுக்கு ரீசைக்கிளிங் நம்மளுடைய லைஃப்ல நடந்துகிட்டு இருக்கு. இது பொதுவாக கம்போஸ் ஆகிற வரைக்கும் விட்டு அதுக்கப்புறமா அடுத்த வேலையை பார்க்கலாம்னு நினைச்சிருந்தோம்னா இந்நேரம் இந்த பூமி முழுக்க ட்ரெஸ் மட்டுமே நிறைஞ்சிருக்கும்னு சொல்றாங்க. நிறைய சேரிட்டிஸ்க்கு ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் டொனேட் பண்றாங்க இல்லையா, அதெல்லாம் நேராக சேரிட்டிக்கு மட்டும் போகிறது கிடையாது, அங்கிருந்து டொமஸ்டிக்கலி அது ஷேர் ஆகுதுன்னு சொல்றாங்க. ஸோ இது எல்லாத்தையும் எக்ஸ்போர்ட்டும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனால தான் நமக்கு வெளிநாட்டுல கொடுக்கக்கூடியது எல்லாமே இங்கேயும் கிடைச்சி வந்துட்டு இருக்கு. டன் அண்ட் டன்ஸ் ஆஃப் கிளாத்ஸை வந்து இப்போ வரைக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணி தான் வந்துட்டு இருக்காங்க. இதுல புதுசும் நிறைய இருக்கு. அதுல கொஞ்சமா நம்ம பிரிச்சு எடுத்தோம்னா, கொஞ்சம்ன்றதே நிறைய தான், அதுல கொஞ்சமா நம்ம பிரிச்சு எடுத்தோம்னா இதெல்லாம் டொனேட்டட் கிளாத்ஸ்னு சொல்றாங்க. ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ யூஸ் பண்ணிருக்கிற கிளாத்ஸ் எல்லாம் உங்களுக்கு வேண்டாம், இல்ல நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த ட்ரெஸ் எனக்கு லக்கியே கிடையாது அப்படின்னு சொல்லி புதுசா வாங்கின ட்ரெஸ் எல்லாம் தூக்கி போட்டிருப்பாங்க. அப்படி டொனேட் ஆகக்கூடிய ட்ரெஸ் எல்லாம் ஒண்ணு அது சேரிட்டிக்கு போகும், இல்லைன்னா அதை அவங்க சேல் பண்ணுவாங்க, ரீசேல் பண்ணிட்டு தான் இருக்காங்கன்னு சொல்றாங்க. இவ்வளவு ஏங்க சென்னையில டி நகர், பாண்டி பஜார் இந்த மாதிரியான இடங்களெல்லாம் ஸ்ட்ரீட்ல போட்டுட்டு இருக்கக்கூடிய நிறைய ஷர்ட்ஸ் வேற ஒருத்தங்க யூஸ் பண்ணி அதுக்கப்புறமா அது ரீஃபர்பிஷ்டு பண்ணதுதான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருங்க. இந்த உலகத்துல இருக்கிற 70% மக்கள் வாங்கக்கூடிய ட்ரெஸ் எல்லாமே செகண்ட் ஹேண்ட் கிளாத்ஸ் தான் சொல்றாங்க. சரி, இப்போ நீங்க புதுசா ஒரு ஷோரூம் போறீங்க, இந்த ஷோரூமில் இந்த ஷர்ட்டை பார்த்ததும் வாவ் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி இந்த பிராண்டில் எவ்வளோ ப்ரைஸ் டேக் இருந்தாலும் பார்த்து எடுத்துடுறீங்கல்ல, அது புதுசாக பழசானா கேட்டுட்டு இருப்பீங்க, இது என்ன தக்காளி வெங்காயமா நம்ம பார்த்தோன்னு தெரியறதுக்கு. ஆனால் அந்த ட்ரெஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கும்போது அடடா புதுசாக தான் இருக்கும் போலே அப்படின்னு சொல்லி எடுத்துடுறீங்க. ஆனால் அதெல்லாமே செகண்ட் ஹேண்ட் கிளாத்ஸாகவும் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பெரிய பெரிய பிராண்டெல்லாம் அவங்களுடைய பிராண்டோட வேல்யூவை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக ஒரு கஸ்டமர் கிட்ட கொடுக்குறாங்கன்னா அதில் ஏதோ ஒரு சின்ன டேமேஜ் இருந்தாலும் அதை திரும்ப வாங்கி நிறைய நிறைய சேர்த்து வச்சு சர்ப்ளஸ் ப்ராடக்டாக மக்களுக்கு கொடுத்துட்றாங்க. பட் இதனால பெரிய ஆட்கள் மட்டுமே அந்த கிளாத்ஸை யூஸ் பண்ணணும்னு இல்லை, சின்ன சின்ன ஆட்களுமே யூஸ் பண்ண முடியும். ஆனால் அவங்களுடைய மென்டாலிட்டியை பொறுத்த வரைக்கும் நான் இவ்வளோ காசு கொடுத்து வாங்குறேன், இது ஏன் இப்படி ப்ரொடியூஸ் பண்ணீங்க அப்படின்னு கேட்டுறக்கூடாதுன்னு எக்கச்சக்கமான கிளாத்ஸ் எல்லாம் மிச்சமாகுது. அப்படி பார்க்கும்போது அதுவும் கிலோ கணக்குலாம் இல்லை, டன் கணக்கில் வேஸ்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ வேஸ்ட் ஆகிறத நம்ம திரும்ப ப்ரொடியூஸ் பண்ணோம்னா அதுக்கு பயங்கர காஸ்ட் ஆகும். அதுக்கு கம்மியான ப்ரைஸில் இதை சேல் பண்ணிடலாம்னு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால தான் இப்போ செகண்ட் ஹேண்ட் கிளாத்ஸுமே அதிகமாக்கிட்டு இருக்கு. ஓரளவுக்கு நம்மளுடைய இந்தியாவுக்கு வேணால் இது புதுசாக இருக்கலாம், பட் அவுட் ஆஃப் the கண்ட்ரின்னு பார்க்கும்போது அங்கே நிறைய செகண்ட் ஹேண்ட் கிளாத்ஸுமே இருக்கு. அங்கே நீங்கள் போய் உங்கள் ட்ரெஸ்ஸை கொடுத்து நீங்கள் பணத்தை வாங்கிக்கலாம். திரும்ப அங்கேயே போயிட்டு உங்களுக்கு எந்த ட்ரெஸ் பிடிக்குதோ அதை நீங்கள் கம்மி ரேட்டில் கொடுத்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரியான கிளாத்திங் சுழற்சி முறையும் நடந்துக்கிட்டே தான் இருக்கு. ஸோ எனிவேஸ், இதுக்கப்புறமா நீங்கள் ட்ரெஸ் வாங்குறதுக்கு எங்கேயாவது மாலுக்குன்னு போனீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பட் என்ன சொல்லுங்க, இந்த ட்ரெஸ் அப்படிங்கிறத ஒரு சுகமே தனிதான். ஒவ்வொரு ஷர்ட்டுக்கும் ஒவ்வொரு ரிசம்பன்ஸாக நம்ம சொல்ல முடியும். வேஷ்டி ஜோதி அப்படின்னு சொன்னோம்னா அது ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்காக நம்ம போட்டு போகிற வேர் மாதிரியே இருக்கும். அது இல்லாமல் பார்ட்டி வேர் தான் நம்ம போடுறோம்னா இன்னைக்கு ஏதோ நம்ம ஃபங்க்ஷனுக்கு போக போகிறோம் அப்படின்னு தெரியும். இந்த மாதிரி பிளாக்கு, ரெட்டு, பிங்க்கு, ஆரஞ்சு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு ரிசம்பிளன்ஸாகவும் இப்போ வரைக்கும் வெளிப்படுத்தி வந்துகிட்டு இருக்கோம். அதனால தான் யாராவது இறந்துட்டாங்க அவங்க வீட்டுக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே பிளாக் கலரில் ஷர்ட் போட்டு போவாங்க. கலர்ஃபுல்லாக யாரையுமே நீங்கள் பார்க்க முடியாது. அந்த மாதிரி ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு காரணமாக மக்களே இப்போ வந்து டிசைட் பண்ணி வச்சதுனால எல்லாருமே அதை ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில நம்ம ட்ரெஸ்ஸை பற்றி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான நிகழ்ச்சியில உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. நம்மளோட இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா நிறைய தகவல்களை பார்த்துட்டு வரோம். அன்னன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கறத தான் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜனவரி 26ஆம் நாளுடைய சிறப்புகளுங்க. இந்த ஜனவரி 26 அப்படின்னு சொல்லும் போதே நம்ம ரீபப்ளிக் டே, அதாவது இந்திய குடியரசு நாள், இந்திய அரசியலமைப்பு சட்டம் செயலாக்கத்திற்கு வந்த நாள் தான் இந்த ஜனவரி 26ஆம் நாள். முதன் முதலாக பார்த்தீங்க அப்படின்னா 1930ஆம் ஆண்டே வந்து இந்திய விடுதலை அமைப்பினுடைய அந்த இயக்கத்தினுடைய அமைப்பினர் எல்லாம் சேர்ந்து பூர்ண சுவராஜ் என்ற பெயரில் வந்து ஜனவரி 26ஆம் நாளை விடுதலை நாளாக ஏற்படுத்தி அதற்கான ஒரு செயல்பாடுகளை வந்து அவர்கள் மேற்கொண்டார்கள். காந்தியடிகளுடைய தலைமையில் அதை மேற்கொண்டார்கள். அப்போ வந்து இந்திய தேசிய காங்கிரஸ்ல இருந்தவங்க எல்லாரும் ஊரில், உள்ளூர் கிராமங்களில் எல்லாமே வந்து உறுதிமொழி எடுத்துக்கிட்டாங்க. விடுதலை பெற வேண்டும்ங்கிற அந்த உறுதிமொழியை வந்து அப்போ எடுத்துக்கிட்டாங்க. அதன் பின்னாடி இந்தியா விடுதலை பெற்ற பிறகு நாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கான அந்த ஒரு இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்குவதற்கான ஒரு அரசியல் நிர்ணய சபையை வந்து டாக்டர் PR Ambedkar தலைமையில் அமைக்கப்படுகிறதுங்க. இது வந்து 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் 18 நாட்களுக்கு பிறகு இந்திய அரசியலமைப்பை உருவாக்கிய அந்த குழுவை வந்து அவங்க என்ன ஏற்படுத்தி அந்த குழு வந்து என்ன பண்ணுது அப்படின்னா அதை சமர்ப்பிக்கிறாங்க. அதை சமர்ப்பித்த பிறகு நாடாளுமன்றத்தில் வந்து 308 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதை வந்து கையெழுத்து இட்டு அதன் பிறகு 1950ஆம் ஆண்டு நம்ம ஜனவரி 26ஆம் நாள் இந்திய தேசிய அதாவது குடியரசு நாளாக அறிவிக்கப்பட்டது. அப்போது நேரு பிரதமராக இருந்தார். அவர்தான் இந்த மக்களாட்சி தினமாக, மக்களாட்சி மலர்ந்த நாளாக இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கி அதை வடிவத்திற்கு அரசியல் வடிவம் கொடுக்கப்பட்டு நம்ம மக்கள் வந்து தேவையான அனைத்து உரிமைகளையும் சட்டங்களையும் பெறுவதற்கான ஒரு வாய்ப்பாக அதை ஏற்படுத்தி அதை உருவாக்கப்பட்ட நாள் தான் இந்த ஜனவரி 26ஆம் நாளுங்க. அதன் பிறகு இந்த ஜனவரி 26 வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நோய் எதிர்ப்பியலின் தந்தை என்று அழைக்கப்படுகிற எட்வர்ட் ஜென்னர் அவர்களுடைய நினைவு தினம் 1823ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறதுங்க. எட்வர்ட் ஜென்னர் அப்படின்னு சொல்லும்போது பெரியம்மை நோய் என்று உலகையே உலுக்கி கொண்டிருந்த அந்த பெரியம்மை நோய்க்கு இவர் தான் நமக்கு வந்து மருந்து கண்டுபிடித்தவருங்க. 1798ஆம் ஆண்டு இந்த பெரியம்மை நோய்க்கான அந்த தடுப்பூசியை வந்து இவர் கண்டுபிடிக்கிறாருங்க. அதாவது அந்த 1770ஆம் ஆண்டு காலகட்டங்களில் 17ஆம் நூற்றாண்டு 18ஆம் நூற்றாண்டில் பெரியம்மை நோயினால் நிறைய பேர் வந்து உயிரிழந்தார்கள். அப்போ வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மான்டகு அப்படிங்கிற ஒரு விஞ்ஞானி என்ன, அறிவியல் விஞ்ஞானி என்ன பண்ணுறார் அப்படின்னா ஒரு மருந்தை வந்து கொண்டு வரார் அந்த பெரியம்மை நோய்க்காக. ஆனால் அந்த மருந்தில் வந்து பார்த்தீங்கன்னா 60% பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா 20% பேர் அந்த மருந்தை பயன்படுத்தினாலும் இறந்துட்டாங்கங்க. அதன் பிறகு என்ன பண்ணுறார் அப்படின்னா ஜான் ஃபியூஸ்டர் அப்படிங்கிறவர் தான் என்ன பண்ணுறார், ஒரு அறிவியல் கட்டுரையை எழுதுறார். என்ன அப்படின்னா மாட்டு காம்பின் அந்த புண்களிலிருந்து வரக்கூடிய அந்த பால் வந்து பெரியம்மை நோயை குணப்படுத்தக்கூடிய திறன் பெற்றது அப்படிங்கிற ஒரு கட்டுரையை அவர் வெளியிடுறார். ஆனால் அந்த கட்டுரையை மட்டும் அவர் வெளியிட்டார். ஆனால் அறிவியல் பூர்வமாக அவரால் வந்து நிரூபிக்க முடியலை. அதன் பிறகு ஜெஸ்ட்ரி என்பவர் என்ன பண்றார் அப்படின்னா இந்த பெரியம்மை நோய்க்கான அந்த ஒரு தடுப்பு மருந்தை கண்டுபிடிக்கிறார். ஆனால் அதில் பரவலாக்கப்பட செய்ய முடியவில்லை. அதன் பிறகு இங்கிலாந்து மன்னர் என்ன பண்றார் அப்படின்னா எட்வர்ட் ஜென்னர்கிட்ட நீங்க வந்து இது தடுப்பூசி கண்டுபிடிங்க, ஒரு மருந்தை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ வந்து மாடு மேய்க்கக்கூடியவர்களுக்கு வந்து இந்த அதை பராமரிக்கக்கூடியவர்களுக்கு இந்த பெரியம்மை நோய் தாக்கவில்லை என்ற ஒரு பேச்சும் அப்போது எழுந்தது. இதை அவர் ஆராய்ச்சியாக எடுத்துக்கொண்டு தன்னுடைய தோட்டத்தில் வேலை செய்த அந்த தோட்டக்காரனுடைய மகனுடைய 8 வயது ஜேம்ஸ் பிப்ஸ் என்ற அந்த மகனை வந்து என்ன பண்றாருன்னா பரிசோதனைக்கு உட்படுத்துறார். அவருக்கு வந்து அந்த பெரியம்மை நோய் பாதிக்கப்பட்டிருக்கும் போது அந்த மாட்டுக்காம்பினுடைய அந்த புண்ணிலிருந்து அந்த பாலை எடுத்து அவருக்கு கொடுக்கிறாரு. அப்போ கொடுக்கும்போது அவருக்கு அந்த நோய் குணமாகிறது. மீண்டும் வந்து பெரியம்மைக்கான அந்த வைரஸை வந்து அவர் உடலில் செலுத்துறாரு. செலுத்தினா அந்த பால் உட்கொள்ளும் போது அந்த வைரஸ் செலுத்தின பிறகு அந்த பெரியம்மை நோய் அவருக்கு தாக்கப்படவில்லைங்க. அதுலேருந்து அவர் எளிதாக குணமடைகிறார் என்பதை கண்டுபிடித்து அதன் பிறகுதான் 1798ஆம் ஆண்டு இதற்கான ஒரு வேக்சினை வந்து அவர் உருவாக்குறாருங்க. இப்படி நோய் எதிர்ப்பியலின் தந்தையாக கருதப்படுகிற எட்வர்ட் ஜென்னர் அவர்களுடைய நினைவு தினம் இந்த ஜனவரி 26ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல நீங்க பார்த்த எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும், ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.